வணக்கம். திருக்குறள் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒண்ணுதான். ஆனா அதோட ஒவ்வொரு அதிகாரத்துக்கும் ஏன் ஒவ்வொரு குறளுக்குமே எத்தனை விதமான பார்வைகள் இருக்குன்னு நீங்க என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? இன்னைக்கு நாம அப்படி ஒரு குறிப்பிட்ட பார்வைய கொஞ்சம் ஆழமா அலச போறோம். நம்ம கையில இருக்கிறது ஸ்ரீ சுவாமி பூர்ணானந்தரோட விளக்கங்கள். இது திருக்குறளோட முதல் அதிகாரமான கடவுள் வாழ்த்துக்கு ஒரு வேதாந்த பார்வையை தருது. இதுல என்ன ஒரு சுவாரஸ்யம்னா, இந்த விளக்கம் ஒவ்வொரு குறளையும் கடவுளோட ஒரு குறிப்பிட்ட இலக்கணத்தோடவும் அப்புறம் ஒரு வழிபாட்டு முறையோடவும் அதோட பலனோடவும் இணைச்சு பாக்குது. சொல்லப்போனா இந்த 10 குறளுகளையும் ஒரு முழுமையான ஆன்மீக வழிகாட்டியா பாட்டுது. நம்மளோட நோக்கம் என்னன்னா, இந்த குறிப்பிட்ட பார்வை வழியா திருவள்ளுவர் கடவுள், வழிபாடு, அதோட பலன்கள் பத்தி என்ன சொல்றதா இந்த ஆதாரம் விளக்குதுன்னு புரிஞ்சுக்கிறது தான். சரி, இதுக்குள்ள கொஞ்சம் ஆழமா போவோமா?
ஆமா, நீங்க சொன்னது ரொம்ப சரி. இந்த ஆதாரத்தோட தனித்தன்மையே அதோட கட்டமைப்பு தான் சொல்லலாம். 10 குறள், 10 இலக்கணம், 10 வழிபாட்டு முறை, 10 பலன்கள்னு ரொம்ப அழகா நேர்த்தியா பிரிச்சு விளக்குது. நாம முதல்ல கடவுளோட அந்த இலக்கணங்கள் இல்லனா பெயர்கள்னு சொல்லலாம், அதுல இருந்து ஆரம்பிக்கலாம்.
சரி, 10 குறளுக்கும் 10 பேர்கள் கொடுத்திருக்காங்க. ஆதிபகவன், வாலறிவன், மலர்மிசை ஏகினான், வேண்டுதல் வேண்டாமை இல்லான், இருவினையும் சேரா இறைவன், பொறிவாய் லைந்தவித்தான், தனக்குமே இல்லாதான், அறவாழி அந்தணன், எண்குணத்தான், அப்புறம் இறைவன். ஓகே, முதல் குறள், அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. இங்க கடவுளுக்கு ஆதிபகவன்னு பேர். இதுக்கு என்ன அர்த்தம் கொடுக்குது இந்த விளக்கம்?
இது ரொம்ப அடிப்படை. எழுத்துக்களுக்கெல்லாம் எப்படி ஆங்கிறது மூலமாயிருக்கோ அதே மாதிரி இந்த உலகத்தோட தோற்றத்துக்கும் அது இயங்குறதுக்கும் மூல காரணம் கடவுள்தான் இந்த விளக்கம் சொல்லுது. இது இன்னும் ஒரு படி மேல போய் கடவுள் வெறும் படைக்கிறவர், அதாவது எஃபிஷியன்ட் காஸ் மட்டும் இல்ல, இந்த பிரபஞ்சத்தோட மூல பொருளாகவும் அதாவது மெட்டீரியல் காஸாகவும் அவரே இருக்காருன்னு விளக்குது.
மூல பொருளாகவுமா? இது எப்படி கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்களேன்.
ஒரு உதாரணம் சொல்றாங்க பாருங்க. சிலந்தி பூச்சி இருக்கு இல்லையா, அது தன் வலைய தன்னிடமிருந்தே உருவாக்குது, வேற எங்கிருந்தும் பொருள் எடுக்கிறது இல்ல.
ஆமா.
அது மாதிரி கடவுள் தன்னிருந்தே இந்த உலகத்தை வெளிப்படுத்துறார். இதனால என்ன சொல்றாங்கன்னா, காரணமான கடவுள் நித்தியம், சத்தியம், அதாவது எப்பவுமே இருக்கிறவர், உண்மையானவர். ஆனா காரியமான இந்த உலகம் அனித்தியம், மித்யா.
மித்யா அப்படின்னா?
அதாவது தோன்றி மறையக்கூடியது, ஒரு தோற்ற மயக்கம் மாதிரி. இப்போ மண் உண்மை, ஆனா பானைங்கிறது அதோட ஒரு வடிவம், தோற்றம் தானே.
தங்கம் உண்மை, நகைங்கிறது ஒரு வடிவம், அது மாதிரி.
ஓ, அப்போ உலகம் உண்மை இல்லைன்னு சொல்ல வருதா?
உண்மை இல்லைன்னு சொல்றதை விட கடவுளை போல நிரந்தரமான மாறாத உண்மை இல்லைன்னு சொல்லுது. கடவுள் தான் அடிப்படை சத்தியம், உலகம் அதோட ஒரு வெளிப்பாடு. அதோட பகவான்கிற சொல்லுக்கும் ஒரு விளக்கம் கொடுக்குது. விஷ்ணு புராணத்தை மேற்கோள் காட்டி ஐஸ்வர்யம், தர்மம், யசஸ், ஸ்ரீ, வைராக்கியம், மோக்ஷம் இந்த 6 குணங்கள் நிறைஞ்சவர். அது மட்டும் இல்லாம உயிர்களோட உற்பத்தி, லயம், வரவு, செலவு, உலகியல் அறிவு, ஆன்மீக அறிவு, இது எல்லாத்தையும் யார் முழுசா அறிஞ்சிருக்காரோ அவர்தான் பகவான்னு சொல்லுது.
ஆழமான கருத்துதான். சரி, அடுத்த குறள் போலாம். கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். இங்க கடவுளோட பேர் வாலறிவன். இதுக்கு என்ன பொருள்?
வாலறிவன் அதாவது தூய அறிவு வடிவானவன், எல்லாம் அறிந்தவன், சர்வஜ்ஞன். இந்த விளக்கம் இதுக்கு ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான கோணம் கொடுக்குது. என்னன்னா, நம்ம படிக்கிறோம் இல்லையா, அதோட நோக்கம் அறிவை பெறுறது.
சரி.
அந்த அறிவோட நோக்கம் ஆராய்ச்சி பண்றது. அந்த ஆராய்ச்சியோட உண்மையான பயன் என்னவா இருக்கணும்?
என்னவா?
இப்ப பாருங்க, எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்குன்னு நம்ம பாக்குறோம். உலகம் எப்படி இயங்குது, அதுக்கு என்ன காரணம்னு ஆராயிரோம். ஆனா இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்துக்கும் மூலமான ஒரு காரணம் இருக்கணும் இல்லையா? தனக்குன்னு ஒரு காரணம் இல்லாத ஒரு முதல் காரணம்.
ஆமா, இருக்கணும்.
அந்த முதல் காரணத்தை உணர்றது தான் உண்மையான அறிவு. அதுதான் பகுத்தறிவோட உச்சம்னு இந்த விளக்கம் சொல்லுது. அந்த மூல காரணம் தான் கடவுள். அந்த வாலறிவனை, அந்த எல்லாம் அறிந்தவனை வணங்கலைனா நம்ம எவ்வளவு படிச்சிருந்தாலும் என்ன பயன் அப்படின்னு கேள்வி எழுப்புது.
அப்போ கடவுளை கண்டுபிடிக்கிறது தான் பகுத்தறிவோட பயன் அப்படின்னு இந்த பார்வை சொல்லுது.
ஆமா, இந்த ஆதாரத்தின்படி அதுதான் கற்றலின் நோக்கத்தையே வேற மாதிரி பார்க்க வைக்குது.
ஆமாம். சரி, மூன்றாவது குறள். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். மலர்மிசை ஏகினான் அப்படின்னா யாரு?
நம்ம உள்ளமாகிய மலர் மேல நடப்பவன்னு புல்கு கொள்ளுது. அதாவது நம்ம இதயத்தாமரையில எப்பவும் இருக்கிறவர். மானடி சேர்ந்தார்னா அவரோட அந்த மாட்சிமைப்பட்ட திருவடிகளை யார் சரணடைகிறாங்களோ அவங்க.
அப்படி சரண் அடைஞ்சா
அவங்க நிலமிசை நீடு வாழ்வார். அதாவது இந்த உலகத்துல புகழோட நீண்ட காலம் வாழ்வாங்கன்னு சொல்லுது. இதுக்கு ஒரு தத்துவ பின்னணியும் கொடுக்குது. எப்படி பானைக்குள்ள மண்ணு மறைஞ்சிருக்கோ, நகைக்குள்ள தங்கம் இருக்கோ, அது மாதிரி எல்லா படைப்புக்குள்ளேயும் கடவுள் சத்தாகவும், அதாவது இருப்பாகவும், சித்தாகவும், அதாவது அறிவாகவும் இருக்கார். குறிப்பா நம்ம மனசு இயங்கறதுக்கு சாட்சியா அந்த அறிவுக்கே அறிவா இருக்காருன்னு விளக்குது.
ஓகே. அடுத்து நாலாவது குறள். வேண்டுதல் வேண்டாமையிலான் அடிச்சேர்ந்தார்க்கு யாண்டும் இடுமையில.
இங்க கடவுளின் இலக்கணம் வேண்டுதல் வேண்டாமையிலான். இது கொஞ்சம் நேரடியா புரியுற மாதிரி இருக்கே.
ஆமா, ஆனா இதுக்குள்ளேயும் ஆழம் இருக்கு. வேண்டுதல் வேண்டாமை இலான், அதாவது விருப்பு வெறுப்பு இல்லாதவர். எதையும் இது வேணும்னு ஆசைப்படவும் மாட்டார், இது வேண்டான்னு வெறுக்கவும் மாட்டார். இன்பம் துன்பம், லாபம் நஷ்டம், புகழ் இகழ்ச்சின்னு இந்த இரட்டைகளுக்கு அப்பாற்பட்ட ஒரு சமநிலை அது.
சரி.
அப்படிப்பட்ட சமநிலையில இருக்கிற இறைவனோட அடிகளை யார் சரணடைகிறாங்களோ அவங்களுக்கு யாண்டும் இடுமையில, அதாவது எப்பவுமே எந்த சூழ்நிலையிலையும் துன்பம் வராதுன்னு இந்த ஆதாரம் ரொம்ப உறுதியா சொல்லுது. அந்த இறைவனோட சமநிலை நமக்கும் கிடைக்குங்கிற மாதிரி ஒரு பொருள் வருது.
துன்பமே வராதா. சரி, ஐந்தாவது குறள், இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. கடவுளை இருவினையும் சேரா இறைவன்னு சொல்லுது. இருவினைனா புண்ணியம் பாவம் தானே? இது எப்படி இறைவனை சேராது? அப்புறம் புகழ்ந்து பாடுறவங்களுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்?
நல்ல கேள்வி. இருவிலை, அதாவது அறியாமைங்கிற இருள்ல செய்யப்படுற நல்வினை புண்ணியம், தீவினை பாவம். இந்த ரெண்டு வினைகளோட விளைவுகளும் இறைவனை பாதிக்காது. ஏன்னா அவர் இந்த நல்லது கெட்டது அதோட விளைவுகளுக்கும் அப்பாற்பட்டவர். இப்போ பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு அப்படின்னா அர்த்தம் பொதிந்த சொற்களால உண்மையான பக்தியோட இறைவனோட பெருமைகளை உணர்ந்து யார் புகழ்ந்து பாடுறாங்களோ அவங்க கிட்ட இந்த இருவினைகளும் வந்து சேராதுன்னு சொல்லுது.
புகழ்ந்து பாடினா புண்ணிய பாவம் சேராதா? அது எப்படி?
அது இந்த விளக்கம் என்ன சொல்லுதுன்னா, அப்படி உண்மையான இறை சிந்தனையோட புகழ்ந்து பாடும்போது அவங்களோட மனம் இறைவன் மேல ஒன்றிடுது. அதனால இந்த புண்ணிய பாவங்களோட விளைவுகள் அவங்களோட மன அமைதியை குலைக்காது, அவங்கள பந்தப்படுத்தாதுன்னு பொருள் கொள்ளுது. இது ஒரு மாதிரி ஒரு மன கவசம் மாதிரி செயல்படும்னு வச்சுக்கலாம்.
ஓ, சுவாரஸ்யமா இருக்கு. சரி, ஆறாவது குறள், பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்த்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். இங்க பொறிவாயில் ஐந்தவித்தான்னு சொல்றாங்க. இது புலனடக்கத்தை சொல்ற மாதிரி இருக்கே.
கரெக்ட், அதேதான். பொறிவாயில் கண், காது, மூக்கு, நாக்கு, தோல்ங்கிற நம்ம ஐந்து இந்திரியங்களோட வழிகள். இந்த வழிகள்ல ஓடுற ஆசைகளை அடக்குனவர், அதை ஜெயிச்சவர் இறைவன்.
சரி.
அப்படிப்பட்ட இறைவனோட பொய்த்தீர் ஒழுக்க நெறி, அதாவது பொய்யில்லாத உண்மையான ஒழுக்க நெறி, இந்த ஆதாரம் இத வேதங்கள்ல சொல்லப்பட்ட நெறின்னு குறிப்பாவே சொல்லுது. அந்த நெறியில யார் உறுதியா நிக்கிறாங்களோ அவங்க நீடு வாழ்வார், அதாவது நீண்ட ஆயுளோட நிலையான சந்தோஷத்தோட வாழ்வாங்கன்னு விளக்குது.
அப்போ இறைவனை பின்பற்றுவதுங்கிறது ஒரு ஒழுக்கமான வாழ்க்கையோட நேரடியா இணைஞ்சிருக்கு. ஏழாவது குறள், தனக்குமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. தனக்குமை இல்லாதான், ரொம்ப அழகான பேரா இருக்கு.
ஆமா, ஒப்புமை இல்லாதவன், அவரை விட உயர்ந்தவர் யாரும் இல்லாதவன் இறைவன். அவருக்கு நிகரோ அவரை விட சிறந்தவரோ ஒருத்தரும் இல்ல.
அப்படிப்பட்ட இணையற்ற தலைவனோட திருவடிகளை சரணடியாதவங்களுக்கு, மற்ற சாதாரண மனிதர்களுக்கு மனசுல தோன்றி வாட்டுகிற கவலைகளை நீக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன் கிட்டத்தட்ட முடியாதுன்னே இந்த ஆதாரம் சொல்லுது. அவர்தான் கவலை தீர்க்கும் ஒரே புகலிடம் அப்படின்னு அழுத்தமா சொல்லுது.
அடுத்து எட்டாவது, அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. அறவாழி அந்தணன் இந்த சொற்களுக்கு என்ன விளக்கம் தராங்க?
அறவாழி தர்மத்தின் கடல். இறைவன் அறக்கடலா இருக்கார். அந்தணன், இதுக்கு இந்த விளக்கம் ஒரு குறிப்பிட்ட பொருள் கொடுக்குது பாருங்க. அந்தம்னா முடிவு, அதாவது வேதாந்தம் அல்லது உபநிடதங்கள். அணவுபவன்னா அறிபவன் அல்லது அடைபவன்.
ஓ, அப்போ வேதாந்தம் மூலமா அறியப்படுபவரா?
ஆமா, வேதாந்தங்கள் மூலமா அறியப்படுபவன் அல்லது அடையப்படுபவன் இறைவன். அந்த தர்மக்கடலான இறைவனோட திருவடிகளை யார் பற்றி கலியோ அவங்களுக்கு பிறவாழி, அதாவது பொருள் தேடுற கடல், இன்பம் தேடுற கடல்னு மற்ற உலகியல் சார்ந்த கடல்களை நீந்தி கடக்கிறது ரொம்ப ரொம்ப கடினம்னு சொல்லுது. அறம்ங்கிற கடல் மூலமா தான் மத்த கடல்களை கடக்க முடியும்னு குறிப்பா சொல்ற மாதிரி இருக்கு.
வேதாந்தத்தோட நேரடியா தொடர்பு படுத்துது.
சரி,
அடுத்து ஒன்பதாவது குறள். கோழில் பொறியில் குணமிலவே எண்குணத்தான் தாழை வணங்காத்தலை. எண்குணத்தான் 8 குணங்கள் உடையவரா? அது என்னென்ன குணங்கள்னு சொல்றாங்களா?
சொல்றாங்க. எண் குணத்தான் என்பதற்கு ரெண்டு விதமா பொருள் சொல்லுது இந்த ஆதாரம். ஒன்னு, எண்ணற்ற கணக்கில்லாத நல்ல குணங்களுடையவன் ஒரு பொதுவான அர்த்தம். இன்னொன்னு, ஸ்பெசிபிக்கா 8 முக்கியமான குணங்களுடையவன்னு சொல்லிட்டு அந்த 8 குணங்களையும் பட்டியல் எழுத.
ஓ, சொல்லுங்க.
ஒன்னு, தன்வயத்தனாதல், அதாவது அவர் யாருக்கும் கட்டுப்பட்டவர் இல்ல, சுதந்திரமானவர். 2, தூய உடம்பினாதல், பரிசுத்தமானவர். 3, இயற்கை உணர்வினாதல், இயல்பாகவே எல்லாம் அறிந்தவர். 4, முற்றுமுணர்தல், இதுவும் சர்வஞானம்தான். 5, இயல்பாகவே பாசங்களிலிருந்து நீங்குதல், எந்த பந்தமும் இல்லாதவர். 6, பேரருளுடைமை, எல்லையற்ற கருணை. 7, முடிவிலா ஆற்றல் உடைமை, எல்லையற்ற சக்தி. 8, வரம்பில் இன்பமுடைமை, எல்லையற்ற ஆனந்தம்.
ஓகே, இந்த 8 குணங்களும் ரொம்ப உயர்ந்த நிலையை குறிக்குது. இதுக்கும் வணங்காத தலைக்கு என்ன தொடர்பு?
இப்போ கண்ணு பாக்குற சக்தி இல்லாம போனா, காது கேக்குற சக்தி இல்லாம போனா அந்த உறுப்பு பயனற்றது இல்லையா? அதுதான் கோளில் பொடி. அது மாதிரி இந்த 8 உயர்குணங்களுடைய இறைவனோட திருவடிகளை வணங்காத தலையும் பயனற்றது, குணமிலவேன்னு குறள் சொல்றதா இந்த விளக்கம் சொல்லுது.
அதாவது உடல் உறுப்புகள் அதனதன் வேலையை செய்யலேனா எப்படி பயனற்றதோ அது மாதிரி தலையோட முக்கியமான வேலை வணங்குவது, அது செய்யலேனா அதுவும் பயனற்றதுங்கிற மாதிரி சொல்றீங்க.
ஆமா, ரொம்ப அழுத்தமா அது சொல்லுது.
சரி, கடைசியா 10வது குறள்.
பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். இங்க இறைவன்னு பொதுவான சொல் வருது.
இறைவன் எங்கும் எப்பொழுதும் நிறைந்திருப்பவர். அவரோட அடிகளைச் சேர்ந்தவர்கள், அதாவது அவரை சரணடைந்தவர்கள் பிறவி பெருங்கடல் நீந்துவர். பிறப்பு இறப்புங்கிற இந்த பெரிய சம்சார சாகரத்தை நீந்தி கடந்துடுவாங்க. அதாவது பிறவா நிலையான மோட்சத்தை அடைவாங்க. இதுல அடி சேர்தல்னா என்னன்னு கூட இந்த ஆதாரம் விளக்குது. வெறும் உடம்பால போய் கால்ல விடுறது மட்டும் இல்ல, ஞானத்தால அறிவால இறைவனோட இரண்டர கலக்கிறது, நான்கிற தனிப்பட்ட எண்ணம் இல்லாம போறதுன்னு சொல்லுது. அப்படி சேராதவங்க இந்த பிறவி கடலை நீந்தவே மாட்டாங்க. அவங்களுக்கு விடுதலை, அதாவது முக்தி இல்லைன்னு உறுதியா சொல்லுது.
ஆஹா! இந்த 10 குறள்கள் மூலமா கடவுள் எப்படிப்பட்டவர்னு 10 விதமான இலக்கணங்களை இந்த ஆதாரம் முன்வைக்குது. ரொம்ப தெளிவா இருக்கு. ஆனா நீங்க ஆரம்பத்துல சொன்னீங்க இல்லையா, ஒவ்வொரு குறளும் ஒரு வழிபாட்டு முறையோட இணைக்கப்பட்டிருக்குன்னு. அது எப்படி? அதுதான் இந்த விளக்கத்தோட நடைமுறை பயன்னு நான் நினைக்கிறேன்.
நிச்சயமா. வெறும் தத்துவமா புரிஞ்சுக்கிறது ஒரு பக்கம்னா, அதை எப்படி நம்ம வாழ்க்கையில கொண்டு வர்றதுன்னு சொல்றது ரொம்ப முக்கியம் இல்லையா? இந்த விளக்கம் அதையும் செய்யுது. வாங்க அந்த வழிபாட்டு முறைகளை கொஞ்சம் தொகுத்து பார்ப்போம். முதல் 2 குறள் ஆதிபகவன் வாலறிவன் பத்தி பேசினது. இது அறிவால இறைவனை அறிய முயற்சி செய்யறத குறிக்குது. அதாவது கல்வி மூலமா, கேள்வி மூலமா, நூல்களை படிக்கிறது, சிந்திச்சு பாக்குறது, இப்படி அறிவு வழியில இறைவனை புரிஞ்சிக்க முயற்சி பண்றது.
அறிவுபூர்வமான தேடல் முதல்ல வருது.
ஆமா. அடுத்து மூணாவது குறள் மலர்மிசை ஏகினான். இங்க மானடி சேர்தல்ங்கிறத மனதால வணங்குறதோட இணைக்குது. அதாவது மனசார சரணடைறது, இறைவனோட நாமத்தை திரும்ப திரும்ப சொல்றது, ஜபம் செய்யறது, அவரை தியானம் செய்யறதுன்னு வச்சுக்கலாம்.
அப்போ அறிவு சார்ந்த தேடல்ல ஆரம்பிச்சு மன ரீதியான பக்திக்கு வருது. சரி, அடுத்து
நாலாவது குறள் வேண்டுதல் வேண்டாமை இலான். இங்க அடிச்சேர்தல்ங்கிறத விருப்ப வெறுப்புகளை நீக்கிற ஒரு மனப்பக்குவமா பாக்குது. அந்த சமநோக்கோட இருக்கிறதுமே ஒரு வகையான வழிபாடுதான்னு சொல்லுது.
மனோபாவம்.
ஆமா. அப்புறம் ஐந்தாவது குறள் இருவினையும் சேரா இறைவன். இதுல பொருள் சேர் புகழ் புரிதல்ங்கிறத நேரடியா வாக்கால புகழ்ந்து பாடுறதோட இணைக்குது. ஸ்தோத்திரங்கள் சொல்றது, இறைவனோட பெருமைகளை பேசி பாராயணம் செய்யறதுன்னு வச்சுக்கலாம்.
அறிவு, மனம், வாக்கு. அடுத்து உடல் ரீதியானவா? சரி.
அடுத்து ஏழாவது எட்டாவது குறள்கள் தனக்குமை இல்லாதான் அறவாழி அந்தணன். இங்க தாழ் சேர்தல்ங்கிறது இறைவனை மட்டுமே ஒரே புகலிடமா ஒரே இலக்கா வச்சுக்கிறது, அறவழியில வாழ்க்கை நடத்துறது. இது ஒரு விதமான முழுமையான பற்றுதல், கமிட்மெண்ட் மாதிரி.
இறைவனை மையமா வச்ச வாழ்க்கை.
ஆமா. ஒன்பதாவது குறள் என்குணத்தான். இங்க தாழை வணங்காத்தலைன்னு வர்றதுனால இது நேரடியா உடலால வணங்குறத குறிக்குது, பணிந்து நமஸ்காரம் செய்யறது.
ஓகே.
கடைசியா 10வது குறள் இறைவன். இங்க அடி சேர்தல்ங்கிறது வெறும் செயல் இல்ல, அது ஒரு நிலைன்னு சொல்லுது. பரிபூரண சரணாகதி.
நான்கிற தனித்தன்மை கரைஞ்சு இறைவனைத் தவிர வேற ஒண்ணுமில்லைங்கிற ஞான நிலையில இருக்கிறது தான் உண்மையான இறுதியான வழிபாடுன்னு இந்த ஆதாரம் விளக்குது.
அப்போ இது ஒரு முழுமையான வரைபடம் மாதிரி இருக்கு. அறிவார்ந்த தேடல்ல ஆரம்பிச்சு பக்தி, செயல், ஒழுக்கம், சரணாகதின்னு படிப்படியா போய் கடைசியில ஞான நிலையில முடியுது. ரொம்ப அருமை. சரி, இவ்ளோ வழிபாடுகள் செஞ்சா இதனால கிடைக்கிற பலன்கள் என்னென்னு இந்த ஆதாரம் சொல்லுது. ஒருவேளை நீங்க உங்க வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தத்தையோ அமைதியையோ தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த பலன்கள் பத்தின பார்வை உங்களுக்கு எப்படி உதவிகரமா இருக்கலாம்?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. ஏன்னா செயல் இருந்தா விளைவு இருக்கணும் இல்லையா? இந்த ஆதாரம் அந்த பலன்களை ரெண்டு விதமா காட்டுது. ஒன்னு, வழிபட்டா கிடைக்கிற நன்மைகள், அதாவது பாசிட்டிவ் அவுட்கம்ஸ். இன்னொன்னு, வழிபடலைன்னா வர்ற விளைவுகள், அதாவது நெகட்டிவ் கான்சிக்வன்சஸ் மாதிரி.
சரி, முதல்ல நன்மைகளை சொல்லுங்க.
நன்மைகள்னு பார்த்தா மூன்றாவது குறள்படி மனசுல இறைவனை தியானிக்கிறவங்க மலர்மிசை ஏகிலான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார், அதாவது புகழோட நீண்ட காலம் வாழ்வாங்க. நான்காவது குறள்படி விருப்பு விருப்பற்ற இறைவனை சரணடைஞ்சவங்களுக்கு வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடுமை இல, எப்பவும் துன்பம் இல்லை. ஐந்தாவது குறள்படி இறைவனை வாயார புகழ்ந்து பாடுறவங்களுக்கு பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு இரு வினையும் சேரா, அதாவது கர்ம வினைகளோட தாக்கம் அவங்க மன அமைதியை குலைக்காது. ஆறாவது குறள்படி புலனடக்கி ஒழுக்கமா நிக்கிறவங்க பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார், நீண்ட காலம் ஆரோக்கியமா மகிழ்ச்சியா வாழ்வாங்க.
இதெல்லாம் இவ்வுலக வாழ்க்கைக்கு ரொம்ப தேவையான நன்மைகள் மாதிரி தெரியுது. சரி, அப்போ வணங்கலேன்னா என்ன ஆகும்னு சொல்லுதா? ஒரு எச்சரிக்கை மாதிரி.
ஆமா, அதையும் தெளிவா சொல்லுது, எதிர்மறையா சொல்லுது. ஏழாவது குறள் படி தனக்கு நிகரில்லாத இறைவனை சேராதவங்களுக்கு தனக்குமை இல்லாதான் தாழ் சேராதார் மனக்கவலை மாற்றலரிது, மனக்கவலையிலேந்து மீளவே முடியாது, ரொம்ப கஷ்டம்னு சொல்லுது. எட்டாவது குறள் படி அறக்கடலான அந்தணனை சேராதவங்களுக்கு அறவாழி அந்தணன் தாழ் சேராதார் பிறவாழி நீந்தலரிது, பொருள் தேடுறது இன்பம் தேடுறதுன்னு இந்த உலக வாழ்க்கை கடல்களை வெற்றிகரமா கடக்க முடியாது. ஒன்பதாவது குறள் படி என் குணத்தானை வணங்காத தலை பயனற்றது, கோலில் பொறியில் குணமிலவே, அப்படி வணங்காத வாழ்க்கை ஒரு வீணான வாழ்க்கைன்னு குறிப்பா சொல்லுது. 10வது குறள் ரொம்ப நேரடியா இறுதியா சொல்லுது. இறைவனடி சேராதவங்க இறைவனடி சேராதார் பிறவி பெருங்கடல் நீந்தார், அவங்களுக்கு பிறவா நிலை, அதாவது முக்தி கிடைக்காது.
அப்போ இந்த விளக்கத்தின்படி கடவுள் வழிபாடுங்கிறது வெறும் ஒரு நம்பிக்கை இல்ல, சடங்கு மட்டும் இல்ல.
அதுக்கு ஒரு ஆழமான தத்துவ அடிப்படை இருக்கு. அதுக்குன்னு ஸ்பெசிபிக்கான வழிபாட்டு முறைகள் இருக்கு. அந்தந்த முறைக்கேற்ற பலன்களும் விளைவுகளும் இருக்குன்னு ரொம்ப கட்டமைக்கப்பட்ட ஒரு பார்வைய இந்த ஆதாரம் முன்வைக்குது. ஆக இன்னைக்கு நாம திருக்குறளோட முதல் அதிகாரமான கடவுள் வாழ்த்துக்கு ஸ்ரீ சுவாமி பூர்ணானந்தரோட வேதாந்த பார்வைய இந்த ஆதாரம் மூலமா ஆழமா அலசினோம். கடவுளோட 10 இலக்கணங்கள், அதிலிருந்து பெறப்பட்ட 10 வழிபாட்டு முறைகள், அதோட தொடர்புடைய நன்மைகள், வணங்காததால வர விளைவுகள்னு ஒரு முழுமையான சித்திரத்தை பார்த்தோம்.
இதுல என்னைய ரொம்ப யோசிக்க வச்ச ஒரு விஷயம் இருக்கு. அந்த ரெண்டாவது குறளோட விளக்கம். படிச்சதோட பயன் அறிவு, அறிவோட பயன் ஆராய்ச்சி. அந்த ஆராய்ச்சியோட இறுதி பயன் எல்லாவற்றுக்கும் மூல காரணமான இறைவனை கண்டுபிடிக்கிறதான்னு ரொம்ப அழுத்தமா சொல்லுது இல்லையா?
ஆமா.
இது நமக்கெல்லாம் ஒரு சிந்தனைய கிளப்புதுன்னு நினைக்கிறேன். அதாவது நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த ஆதாரத்தோட பார்வையில அறிவோட உண்மையான பயனே இறைவனை அறியறது தான்னா, உங்க அன்றாட வாழ்க்கையில நீங்க கத்துக்கிற விஷயங்கள்ல, நீங்க பகுத்தறிஞ்சு பாக்குறதுல இந்த இறைவனை அறியும் நோக்கத்துக்கு நீங்க எப்படி இடம் கொடுப்பீங்க? இதுக்கு பதில் சொல்லணும்னு இல்ல, ஆனா நீங்களா உங்களுக்குள்ள கேட்டுக்க வேண்டிய, கொஞ்சம் சிந்திச்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் இது.
ஆழமான அருமையான ஒரு இறுதி சிந்தனை. நிச்சயமா எல்லாரும் யோசிக்க வேண்டிய விஷயம். இந்த விரிவான பார்வையில எங்களோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. நினைவூட்டல், இன்றைய அலசலுக்கு நாங்க பயன்படுத்தின தகவல்கள் அந்த சாஸ்திர பிரசார ட்ரஸ்ட் வெளியிட்ட உள்ளம்தோறும் வள்ளுவம் நூலில் உள்ள ஸ்ரீ சுவாமி பூர்ணானந்தரின் விளக்கங்களை அடிப்படையாக கொண்டவை. மீண்டும் அடுத்த அலசலில் சந்திப்போம்.